அருமை ரட்சகர் ஒவ்வொருவருக்கும் பேர் சூட்டுகிறார். இப்போ ஞானஸ்நானம் எடுத்த உடனேங்க ஆண்டு பேர் சூட்டுவாருங்க. அந்த பேரில் பார்த்தீங்கன்னா அந்த பேரினுடைய குணாதிசயம் பாருங்களேன், அந்த பெயர் அவர்களுக்கு கிரியை செய்யும். இப்போ பொல்லாதவன் என்ன பேர்? என்ன பேரு? சாத்தான். சாத்தான் என்றால் வஞ்சகன். பிசாசு, பிசாசு என்றால் எதிரியானவன், எதிரி. ஆனால் உங்கள் எதிரி- உங்கள் எதிராளியே பிசாசு எதிர்த்து நில்லுங்கள். யாக்கோபு நான்கு ஏழு வாசி, உங்கள் எதிராளியே பிசாசு. பிசாசு என்றால் எதிரி, சாத்தான தந்திரமானவன். ஆதியாகமம் ஒன்று மூன்று ஒன்றிலே சர்ப்பம் மகா தந்திரம் உள்ளவன். ரெண்டு கொரிந்தியர் பதினோராம் அதிகாரம் மூன்றாம் வசனத்திலே.